கர்த்தருக்குள் என் அன்பான தேவ ஜனமே, இந்த யூடியூப் மூலமாய் கேட்கிறதான இந்த செய்தியின் மூலமாக தேவன் உங்களோடு கூட பேசுவார் என்று நான் விசுவாசத்தோடு நம்புகிறேன். இந்த நாட்களை தேவனுடைய பிள்ளை சபைக்குள்ளும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்குள்ளும் இந்த தேவனுடைய அக்கினி இருக்க வேண்டும். இந்த செய்தியுடைய தலைப்பு தேவனுடைய அக்கினி. எனக்கு அன்பான தேவனுடைய ஒரு மனுஷனுக்குள்ளே பரிசுத்தாவின் அக்கினி இருக்கும் பொழுது தேவன் அவனுக்கு வைத்திருக்கிற சில ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நாம் சிந்திப்போம். சகரியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்தோமானால், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தர் தாமே அக்கினி மதிலாய் எருசலேமை சுற்றி இருக்குமா போலவும் அவர் ஆயிரம் வருஷ அரசாட்சியிலே அந்த நகரத்துக்கு சுவர்கள் தேவையில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனே நம்முடைய வாழ்க்கைக்கு அக்கினியாக இருக்கிறவர், நம்ம சுற்றி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறவர். தேவனுடைய பிள்ளையே, ஏசாயாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்தோமானால், அப்பொழுது கர்த்தர் சியோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகல் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேல் எல்லாம் காவல் உண்டாயிருக்கும். என கண்பான தெய்வ பிள்ளையே, தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதற்கு அக்கினி மதிலாக இருக்கிறபடியினாலே அவருடைய மகிமையின் மேகமும் அவருடைய பிரசனமும் அந்த ஆலயத்தை நிரப்பினது மாத்திரம் அல்ல, நம்முடைய வாழ்க்கையில சகலத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை ஒரு அற்புதமான ஒரு காரியம்! இன்றைக்கு நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை செய்வதற்கு இந்த பரிசுத்தாவின் அக்கினியானவர் நமக்குள் இருக்கிறார். நாம் தவறி போகாதபடிக்கு, நாம் விழுந்து விடாதபடிக்கு நம்மை தூக்கி நிறுத்துகிற தேவன் இந்த அக்கினிமயமானவராக இருக்கிறபடியினால் தான் அவன் சொல்லுகிற காரியம் என்ன? நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அது நடுவில் மகிமையாயிருப்பேன். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையில இந்த தேவனுடைய அக்கினியாகிய பரிசுத்த ஆவியானவருக்குள் ஜீவிக்கும் பொழுது உன்னை சகல சத்தியத்துக்கும் நடத்தி உன்னை நடத்தவர் வல்லவராக இருக்கிற மாத்திரம் அல்ல, உன்மேல் அவருடைய கண்கள் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் என்று வாசிக்கிறோம். ஆகவேதான் தேவனுடைய பிரசனமும் தேவனுடைய சமூகமும் நம்முடைய வீடுகளிலும் நம்முடைய சபைகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, அப்படி இருந்தால் இந்த உலகத்திலே சத்துருவாகிய சாத்தான் நம்மை தொடாதபடிக்கு அவரை பாதுகாத்துக் கொள்ளுவேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தோடு நீ இந்த காலையில வாழ்கிறாயா?
தேவன் என்னை கண்காணித்துக் கொள்ளுவார், எனக்கு அவர் எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறாங்க ஒரு நம்பிக்கை உனக்கு இருக்குமானால் இந்த அக்கினி உன்னை சுற்றி பாதுகாக்கும் என்று வாசிக்கிறோம். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளை இந்த இடத்திலே சொல்லும், கர்த்தாவே நீர் எங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர், உம்முடைய அக்கினி எங்களை பாதுகாக்கட்டும். நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து நம்மை கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த நன்மைகளை நினைவு கூற செய்கிறவர் நம்முடைய ஆவியானவர். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, தேவன் தாமே அக்கினி மதிலாக இருப்பார். நாம் பயப்பட வேண்டாம். நம்முடைய சூழ்நிலை சத்துரு வந்து பல காரியங்களை கொண்டு வரும் பொழுது அவைகள் இருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறது. கர்த்தர் நமக்கு அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இந்த அபிஷேகத்தோடு நாம் இந்த உலகத்தில் வாழ்வோம். தேவ பிள்ளையே, கர்த்தரை நடத்த வல்லவராக இருக்கிறார். எதிர்காலத்தை கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுத்து நாம் முன்னேறி செல்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தாவே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் எங்களை சுற்றிலும் நீர் பாளையம் இறங்கி இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எப்படி ஆண்டவரே, அதற்கு நடுவிலே கர்த்தாவே, அதன் அருகிலே கர்த்தாவே, அது சுற்றிலும் அக்கினி மதில் இருந்தது போல நீர் எங்களை சுற்றிலும் அக்கினியாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் விழுந்து விடாதபடி கர்த்தாவே எங்களை தூக்கி நிறுத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வாதம் செய்தி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய சமூகம் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுதாமே நம் அனைவரோடும் கூர்ந்து வழி நடத்துவாராக. ஆமென்.